புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட sdpi கட்சியினுடைய மாவட்ட தலைவர் யு சையது அகமது அவர்கள் இப்பொழுது சுருக்கமான முறையிலே சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களுக்கு மாவட்ட சபையின் தலைவர் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஜமாத்துல் உலமா சபை நடத்தி கொண்டிருக்கின்ற சமய நல்லிணக்க மீலாது மாநாடு மற்றும் போதை ஒழிப்பு பேரணியை நடத்தி முடித்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஜமாத்துல் உலமாவுடைய மாவட்ட தலைவர் இமாம் டவுன் பள்ளி அறந்தாங்கி மீரான் கனி இம்தாஹி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத் உலமாவுடைய மாவட்ட செயலாளர் ஜாஃபர் அலி உலவி அவர்களே, எனக்கு அறிவிப்பு கொடுப்பதற்கு முன்பதாக சுருக்கமாக உரையை நிகழ்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்ததின் காரணமாக இந்த நிகழ்விலே இந்த மாநாட்டிலையும் பேரணியிலும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, ஜமாத்து நிர்வாகிகளே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்மார்களே, இங்கே சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற தலைவர்மார்களே, சிறப்புரை ஆற்ற காத்து கொண்டிருக்கின்ற இறைப்பணி கூட்டம் திருக்கூட்டம் திருவடிக்குடில் சுவாமி அவர்களே, பங்குச்சந்தை விச்சூர் ஆரோக்கியசாமி அவர்களே, முதல்வர் அஸ்லமியா அரபிக்கல்லுடைய கடையநல்லூரை சார்ந்த சகோதரர் MA Shaukat Ali Usmani அவர்களே, நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற சையத் அலி யூசுப் இமாம் அவர்களே, உங்களுக்கு முன்னால் இந்த சமய நல்லிணக்க மாநாடு பற்றி சிறிய ஒரு கருத்தை பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். போதை ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு பேரணியை பற்றி உலமா பெருமக்கள் மணிக்கணக்கில் மார்க்கத்தை பற்றி மார்க்கத்துடைய மாமேதைகள் நேரம் அதிகமான முறையில் பேசக்கூடிய மாமேதைகள் இருக்கின்ற இந்த நேரத்தில் சமய நல்லிணக்க மீலாது மாநாடு பற்றிய ஒரு சுருக்கமான செய்திகளை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சமய நல்லிணக்க மீலாது, அதாவது மத நல்லிணக்க மீலாது மாநாடு.
இந்த மத நல்லிணக்கத்திற்கு இஸ்லாமிய மதமும் மற்ற மதங்களும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும், நல்லிணக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்று. அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவரவர் பின்பற்றக்கூடிய சமய நல்லிணக்கம், அதாவது மத நல்லிணக்கத்தை பேணணும், அடுத்தவர் அடுத்தவருடைய மதங்களை மதிக்கணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் எல்லா மதங்களும் இந்த நாடும் மத நல்லிணக்கத்தை போதிக்கிறது, உத்வேகப்படுத்துகிறது, ஆர்வப்படுத்துகிறது. ஆனால் இந்த நாட்டில் மிக ஆபத்தான முறையில் இந்த மத நல்லிணக்கத்திற்கு, சமய நல்லிணக்கத்திற்கு ஆபத்தாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், உங்களுடைய மனசுல தோணும் யார் என்று சொன்னால், RSS பார்ப்பனிய சித்தாந்தவாதிகள் தான் இந்த மத நல்லிணக்கத்திற்கு எதிரானவர்கள். 1925ஆம் ஆண்டு RSS என்ற இயக்கம் தொடங்குவதற்கு முன்பதாகவே, அதற்கு முன்னாடி இந்திய இந்து மகாசபை, அதற்கு முன்னாடி ஆரிய சமாஜம், அதற்கு முன்னாடி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1889லயே இவங்களுடைய மத நல்லிணக்கத்திற்கு ஆபத்தானவர்கள் என்று பறைசாட்டக்கூடிய வகையில இவங்களுடைய வேலைகள் தொடங்கிவிட்டது. இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பார்ப்பனிய பாசிச பாஜக அரசு இன்னைக்கு மதங்களாக, குழுக்களாக, இனங்களாக, மத கலாச்சாரங்கள் ரீதியாக, வழிபாடு ரீதியாக இன்னைக்கு மக்களை பிளவுபடுத்தி ஒருவருத்தருக்கு ஒருத்தர் அடித்து துன்புறுத்தக்கூடிய, கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை இன்னைக்கு யார் செய்து கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த RSS உடைய பார்ப்பனிய சித்தாந்தவாதிகள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாநாட்டிற்கு பொருத்தமான எல்லா மதங்களும், எல்லா இந்த நாட்டுடைய அரசும் எல்லாமே ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு ஆபத்தானவர்கள், இதற்கு ஒத்துழைக்காதவர்கள், மிகவும் ஆபத்தானவர்கள் யார் என்று சொன்னால் இந்த RSS தான். இந்த RSS இந்த நாட்டிலிருந்து துடைத்து எறியாத வரைக்கும், இந்த கொள்கையை, சித்தாந்தத்தை வேரோடு வேரோடி மண்ணோடும் கலைந்து எறியாத வரைக்கும் மத நல்லிணக்கத்திற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லிக்கொண்டு எனது சிறிய கருத்துரை வழங்கிய வாய்ப்பை அளித்தமைக்கு ஜமாத்துல் உலமா சார்புக்கு ஜமாத்துல் உலமா சபைக்கு SDPI கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.